தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 1949ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஐநா சபையால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு மற்றும் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அந்த உறுப்பினர்களினுடைய குடும்பங்கள் அனைவருமே India வை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்று அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் narendra modi அவர்கள். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் என்ன காரணத்திற்காக இப்படி செய்தார்? அந்த அமைப்பு எதற்காக 1949ஆம் ஆண்டிலிருந்து India வில் இருந்தது? அவர்களினுடைய பணி என்ன? திடீரென அவர்கள் மீது தற்போதைய மத்திய அரசாங்கத்திற்கு என்ன கோபம்? என்ன காரணத்தினால அவங்கள வெளியில அனுப்புறாங்க? இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போகிறோம். முதல்ல 1949ஆம் ஆண்டு என்ன நடந்ததுங்கிறத பார்க்கணும். India சுதந்திரம் அடைந்த உடனேயே வந்து பாத்தீங்கன்னா Pakistan உம் India வும் ஒரே நேரத்துல சுதந்திரம் அடைஞ்சாங்க. ஆனா இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையே பிரச்சனை அப்படிங்கிறது இந்த காஷ்மீர். இந்த காஷ்மீர் விவகாரத்துல ரெண்டு நாட்டுக்கும் இடையே வந்து சண்டை நடந்துட்டே இருந்துச்சு. அவங்க Pakistan வந்து காஷ்மீருக்குள்ள நுழையிறதும் இந்தியன் ஆர்மி போயிட்டு சண்டை போடுறதும் இப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. இதனால அப்போதைய நேரு இருந்தார் இல்லையா, நேரு இருந்த டைம்ல ஐநா சபை மற்றும் நேரு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. அதாவது UNMOGIP, United Nation Military Observe Group in India and Pakistan. அதாவது என்ன சுருக்கமா சொல்லணும்னா, ஐநா சபையினுடைய ராணுவ கண்காணிப்புக்குன்னு ஒரு குழு இருக்கு. உலகத்துல ஏதாவது ரெண்டு நாட்டுக்கு நடுவுல வந்து ராணுவ பிரச்சனை இருக்கிறது, தீராத பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த ரெண்டு நாடுகளிலுமே அந்த குழு வந்து அங்க போயிட்டு உக்காந்துருப்பாங்க. அந்த குழு வந்து அந்த ரெண்டு நாடுகள்லயுமே இருப்பாங்க. சோ இந்த பார்டர்ல நடக்கக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள், இதுல எந்த நாடு உண்மையிலேயே அத்துமீறுகிறது, உண்மையிலேயே யார் மீது தவறு இருக்கிறது என்பதை விசாரிச்சு கண்டறிந்து ஐநா சபைக்கு தகவல் சொல்லணும். அதுதான் வந்து இந்த குரூப்போட வேலை. சோ இந்த குரூப் வந்து India விலும் இருக்கு, Pakistan இலும் இருக்கு. இந்த UNMOGIP என்ற அமைப்பு. இந்த அமைப்பு வந்து 1949ல இருந்து India விலையும் இருக்கு, Pakistan லயும் இருக்கு. அப்ப இத்தனை ஆண்டு காலமாக இந்த அமைப்பை எதுவும் செய்யாத மத்திய அரசு இப்ப ஏன் வெளியே போக சொல்றாங்க அப்படின்னா, இந்த போர் விஷயத்துல இந்த அமைப்பு செய்த தில்லாலங்கடி வேலைகள். அது மட்டும் இல்ல, 1949ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த அமைப்பு பல தில்லாலங்கடி வேலைகளை செய்திருக்கிறது. மத்திய அரசுக்கு இந்த அளவுக்கு கோபம் வர்றதுக்கு காரணமே, ஒரு ஒரு முறையும் Pakistan India மீது அத்துமீறும் பொழுது இங்க யார் மீது தவறு இருக்கு, யார் வந்து பார்டர் தாண்டி உள்ள வராங்க, யாரு வந்து தீவிரவாத செயல்கள்ல ஈடுபடுறாங்க, Pakistan வந்து உண்மையிலேயே தீவிரவாதிகளை வளர்க்கிறதா, பயங்கரவாத செயல்களில் Pakistan ராணுவம் ஈடுபடுகிறதா, Pakistan இனுடைய உளவுத்துறை ஈடுபடுகிறதா, Pakistan இனுடைய ராணுவம் எல்லை தாண்டி India க்குள்ள வந்து தாக்குதல் நடத்துறாங்களா, யாரால இங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த தகவல்களை வந்து இவங்க ஐநா சபைக்கு கொடுக்கணும். ஆனா இதுவரைக்கும் இந்த 1949ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு முறை கூட இந்த அமைப்பு இந்தியாவிற்கு ஆதரவாக எந்த ஒரு தகவலையும் அனுப்பியதே கிடையாது. கார்கில் போர் நடந்த சமயத்திலையும் சரி, 1972ல போர் நடந்த பங்களாதேஷ் பிரிவினை அந்த டைம்லயும் சரி, 1949ல இவனுங்க குடும்பத்தோட இந்தியாவுல உட்காந்தானுங்க கிட்டத்தட்ட 40 பேர். அந்த 40 பேரின் குடும்பங்கள் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 300 பேருக்கு மேல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு உறுப்பினர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு பதிலாக மாற்று உறுப்பினர் குடும்பத்தோட கொண்டாந்து இங்க தங்க வைப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 250ல இருந்து 300 பேர் குடும்பத்தோட இங்க இந்தியாவுல வந்து தங்கியிருக்காங்க இந்த ஐநா சபை குழுவினுடைய உறுப்பினர்கள். இப்ப இந்த குடும்பத்துக்கெல்லாம் வந்து India சோறு போட்டு அவங்களுக்கு தங்க இடம் கொடுத்து அவங்களுக்கு நல்லா சொகுசான வாழ்க்கைய சொகுசா தனித்தனி வீடுகளை அமைச்சு கொடுத்து நல்லா ரெசார்ட் மாதிரி ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலா நல்ல வீடுகளை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஊதியம் கொடுத்து ஐநா சபை வேற கொடுக்குது. பத்தாததுக்கு India கிட்ட இருந்தும் வாங்கிக்கிறாங்க. இப்படி இந்தியாவுல வந்து உக்காந்துக்கிட்டு நல்லா சொகுசு வாழ்க்கை இங்க வந்து இந்த ஐநா சபை உறுப்பினர்கள்ட்ட வந்து உக்காந்துருக்காங்க பாத்தீங்களா. இவங்களுக்கு வந்து இங்க வேலைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது, மூட்டை தூக்கணும்னு அவசியம் கிடையாது, கம்பெனில போய் வேலை செய்யணுமா இல்ல எதுவுமே கிடையாது. ஐநா சபையில இருந்தும் பணம் வரும், இந்தியன் கவர்மெண்ட்டும் இவங்களுக்கு எல்லா சலுகைகளும் கொடுக்குது. 3 வேளை சோறு, தங்க இடம், போட்டுக்க துணி, என்னென்ன வேணும் அனைத்து விஷயங்களையும் இந்திய அரசாங்கம் சொந்த செலவுல செஞ்சுட்டு இருந்தது 1949ல இருந்து இன்னைக்கு வரைக்கும். நேரு உருவாக்குனது, நேரு காலத்துல கொண்டு வரப்பட்டது. நேரு முதல்ல யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நேருவே வந்து Pakistan கைக்கூலி தானே. சோ நேரு காலத்துல இருந்து காங்கிரஸ் பீரியட்ல எல்லாம் இவனுங்க எவ்வளவு சொகுசா இருந்திருக்கானுங்கன்னு பாருங்க. இப்பயுமே வந்து இவங்க அந்த உறுப்பினர்கள் எல்லாரும் குடும்பத்தோட சொகுசா தான் இருந்திருக்கானுங்க. இந்த முறை வந்து Pakistan அத்துமீறிச்சு, நாம Pakistan ஐ திருப்பி அடிச்சோம். இந்த முறையும் இந்த ஐநா சபை உறுப்பினர்கள் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, இவனுங்க ஐநா சபையில India மீது தான் தவறு, Pakistan மீது எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. அதுதான் இப்ப narendra modi அவர்களுக்கு வந்தது கோபம். Pakistan வந்து அத்துமீறி இந்தியாவுக்குள்ள தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதற்கெல்லாம் இந்தியாவுல ப்ரூஃப் இருக்கு. அங்கிருந்து வந்த சீன ஏவுகணைகளையும் அமெரிக்காவினுடைய ட்ரோன்களையும் நாம சுட்டு வீழ்த்தி இருக்கோம். அமெரிக்காவினுடைய F-16 விமானங்களையும் India சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. Pakistan அத்துமீறியதற்கான ஆதாரங்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவிலேயே உட்காந்துக்கிட்டு எங்க சோத்தை தின்னுகிட்டு எங்க நாட்டுல சொகுசு அனுபவிச்சுக்கிட்டு நீ வந்து ஐநா சபைக்கு Pakistan உக்கு ஆதரவாவே தொடர்ந்து பேசிட்டு இருக்கியே. 1949ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு முறை கூட நீ இந்தியாவிற்கு ஆதரவாக பேசவில்லை. நீ எதுக்கு இந்தியாவுல இருக்கணும், வெளியே போங்கடா, குடும்பத்தோட வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லி narendra modi அவர்கள் உத்தரவிட்டு இருக்கிறார். ஆனா இது பெரும்பாலும் தமிழக ஊடகங்கள்ல வரவே இல்லை. இந்த UNMOGIP என்ற இந்த அமைப்பு இத்தனை ஆண்டு காலமாக இந்தியாவில இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக இவ்வளவு சதி வேலைகளை செய்திருக்கிறார்கள்.
இவர்களை பற்றின எந்த ஒரு தகவலும் தமிழக மீடியாக்கள்ல வரவே இல்லை. இப்போ narendra modi அவர்கள் மத்திய அரசாங்கம் வந்து இந்த அமைப்புல இருக்கவங்க குடும்பத்தோட வெளியே போங்கன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, இதை கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வெளியே சொல்லல. சோ நேஷனல் மீடியா பார்த்து தான் இந்த தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எந்த அளவிற்கு தேச விரோத ஊடகங்களாக செயல்படுகின்றன இவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியலையா? உத்தரப்பிரதேசத்துல எங்கேயோ ஏதோ ஒரு பொண்ணு தடுக்கி விழுது, இல்ல ஏதோ ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, பாலியல் வன்கொடுமை அப்படின்னா அதை மட்டும் இங்க ஹெட்லைன்ல போட்டு உத்தரப்பிரதேசத்தில் இப்படி, பாஜக ஆளும் மாநிலத்தில் இப்படி, பாஜக ஆளும் மாநிலத்துல அந்த கொலை இந்த கொலை அப்படி இப்படின்னு சொல்லி பாஜக ஆளும் மாநிலங்களை மட்டும் டார்கெட் பண்ணி செய்தி போட தெரிஞ்ச இந்த திராவிட அடிமை ஊடகங்களுக்கு, அதே போல திமுகவிற்கு ஆதரவாக தொடர்ந்து ஜால்ரா நியூஸ் போடக்கூடிய இந்த ஊடகங்களுக்கு இவ்வளவு பெரிய சம்பவத்தை மத்திய அரசு செய்திருக்கிறது. இந்த ஐநா உறுப்பினர்கள்ங்கிற பேர்ல வந்து உக்காந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக இத்தனை வருஷமா இந்தியாவுக்கு எதிராகத்தான் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. இதை பற்றி தமிழக ஊடகங்கள் மூச்சு கூட விடல. இவங்களுக்கு தெரியலையா அப்படின்னா இவங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு எதுவும் தெரியாமலாம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து நேஷனல் மீடியா பார்ப்பாங்க. அங்க நார்த் இந்தியாவில என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத இவங்க நேஷனல் மீடியா பார்த்து தான் தமிழ்நாட்டு மீடியாக்கள் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மீடியாக்களை பார்த்து தான் வட இந்திய ஊடகங்கள் தெரிந்து கொள்ளும். அப்படித்தானே சிஸ்டம் இருக்கு. அப்போ வட இந்திய ஊடகங்கள்ல வந்த இந்த செய்திகள் ஏன் தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல வரல? அதனால நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, முதல்ல இந்தியாக்குள்ள வந்து நிறைய துரோகிகள் இருக்கிறார்கள். பாஜக அதை முதல்ல களை எடுக்கணும். India முழுக்க எல்லா மாநிலங்களிலும் இந்தியாவிற்கு எதிராக பேசக்கூடிய துரோகிகள் இருக்கிறார்கள். இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் போர் வந்தப்போ ஒருத்தன் கூட, ஒரு முஸ்லிம் கூட இந்தியாவுக்கு ஆதரவா போராடல. ஆனா இன்னைக்கு வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்துல இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தின் மீது இப்ப தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, உடனே இங்க கோயம்புத்தூர்ல முஸ்லிம்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் நடத்துறாங்க, பேரணி நடத்துறாங்க. என்ன இது? அப்ப இங்க India Pakistan போர் வரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வாயை மூடிக்கொண்டிருந்தீர்கள், Pakistan உக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களிலே பேசிக் கொண்டிருந்தீர்கள், இந்தியாவிற்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தீர்கள். ஆனா இப்ப இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை வந்த உடனே இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம். ஏன் இங்க இந்தியாவிற்கு ஆதரவாக ஒரு பேரணியோ Pakistan உக்கு எதிராக ஒரு போராட்டத்தையோ இஸ்லாமிய அமைப்புகள் இங்க தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலையுமே செய்யல. இந்த ஓவைசி எல்லாம் பேசுவாரு, அதெல்லாம் சும்மா டிராமா, சரிங்களா? மீடியால பேட்டி கொடுக்கறதெல்லாம் சும்மா டிராமா. Pakistan உக்கு எதிராக ஒரு முஸ்லிம் கூட இங்கே போராட்டம் செய்யவில்லை. Pakistan உக்கு எதிராக ஒரு கருத்து கூட இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தெரிவிக்கவில்லை.
இதுதான் இந்தியாவினுடைய நிலைமை. அதனால முதல்ல இந்த ஐநா சபை உறுப்பினர்களை தூக்கி வெளியே போட்டார் பாத்தீங்களா மோடி, குடும்பத்தோட எல்லாரும் வெளியே போங்கடான்னு. இதுக்காகவே narendra modi அவர்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிக்கணும். இதே மாதிரி இந்த இத்தாலி காங்கிரஸ் குடும்பம் சோனியா குடும்பத்தையும் இந்தியாவை விட்டு துரத்தி விட்டாருன்னா narendra modi அவர்களின் காலில் விழுந்து நாங்க கும்பிடுவோம். இந்த இத்தாலி காங்கிரஸ் பார் டான்சர் சோனியா காந்தியினுடைய குடும்பத்தை இந்தியாவிலிருந்து எப்படியாவது வெளியேற்றி விடுங்கள் என்பதை தான் நம்ம பிஜேபி கிட்ட கேட்டுக்கிறோம். அதே போல திமுகவையும் 2026 எப்படியாவது வீழ்த்தி விடுங்கள் அப்படிங்கறத பிஜேபி கேட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாம பிஜேபி 2026 திமுகவை விடுற மாதிரி தெரியல. நிச்சயமா திமுகவிற்கு ஆபத்து இருக்கிறது. சோ narendra modi அவர்கள் செய்த இந்த செயலை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.